Hello friends, welcome back to channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு நாள் தள்ளி போய் பீரியட்ஸ் ஆகிடுது அப்படின்றவங்க, அதாவது இப்போ ரெகுலர் இர்ரெகுலர் ரெண்டு பேர் எடுத்துக்கிட்டாலும் இப்போ ரெகுலராக இருந்தால் கூட எனக்கு மாதம் முப்பது நாள் முப்பத்தி ரெண்டு நாளில் பீரியட் ஆகிடும் அப்படின்றவங்க, சிலருக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு நாள் தள்ளி போய் பீரியட்ஸ் ஆகிடும் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணும்போது, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க, அண்ட் எனக்கு தள்ளி தள்ளி வருது ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி இந்த மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது அப்படின்றவங்க, உங்களோட அந்த மாதவிடாய் சுழற்சியோட இரண்டாவது பாதி, அதாவது ஓவுலேஷன் முடிஞ்சு மீதி இருக்கக்கூடிய நாட்கள், உங்களோட பீரியட் சைக்கிளை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணிக்கோங்க. இப்போ தேர்ட்டி டேனா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே. ஸோ அந்த இரண்டாவது பகுதின்னு சொல்கிறோம்ல, second cycle of your periods, அந்த டைமில் இந்த உணவுகள் நான் ஒரு ஃபைவ் ஃபுட்டு சொல்கிறேன். இதை வந்து ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா டெய்லி கண்டினியூவாக எடுங்க. எதுக்கு இது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேபி இம்ப்ளான்டேஷன்னு சொல்லுவாங்க, கர்ப்ப பதிதல் நிகழ்வு. அதாவது ஓவுலேஷன் அப்போது ஸ்பெர்ம் அண்ட் எக் மீட் ஆகி சாக் ஃபார்ம் ஆயிரும். அதுக்கு அடுத்து ஒரு ஸ்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உருவான எக்கு வந்து நம்ம யூட்ரஸில் வந்து பதிஞ்சு வளர ஆரம்பிக்கும். அதை தான் இம்ப்ளான்டேஷன் சொல்கிறோம். இந்த மாதிரி டைமும் சரி, அதே மாதிரி இம்ப்ளான்டேஷன் நடந்ததுக்கப்புறம் கரு அடுத்து வளர்கிறதுக்கும் சரி, இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் இப்போ ஃபாலிகுலர் ஸ்டடி ஐயூஐ ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த ஓவுலேஷனுக்கு அப்புறமா டாக்டர் கொடுக்கக்கூடியது இந்த மெயினானது இந்த டேப்லெட் தான். ஏன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நம்பர் ஒன் முக்கியமானது பேபி இம்ப்ளான்டேஷனுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து டாக்டர் டேப்லெட்டாக கொடுப்பாங்க. நம்ம ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுக்கலை, நேச்சுரலாக ட்ரை பண்ணுறவங்கன்றவங்க அதுக்கு பதிலாக நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த உணவுகளை வந்து நீங்கள் நிறையா எடுங்க. ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் நிறைய நிறைய ஃபுட்டில் இருக்குது. அது போக இந்த ஃபைவ் ஃபுட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக எளிமையாக கிடைக்கக்கூடியதை எடுங்க. சீட் சைக்கிளிங் எடுக்கிறவங்க ரொம்ப ரொம்ப சூப்பர், அதையும் கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சீட் சைக்கிளிங்கில் இரண்டாவது பகுதி எடுக்கிறோம்ல, எள்ளு அண்டு சன்ஃப்ளவர், சூரியகாந்தி விதை, அதுக்கப்புறம் எள்ளு, இது ரெண்டும் பார்த்திங்கன்னா ப்ரொஜெஸ்ட்ரானுக்கு தான் ஹெல்ப் பண்ணும். ஸோ சீட் சைக்கிளிங் எடுக்கிறவங்க ரொம்ப ரொம்ப நல்லது. சீட் சைக்கிளிங் எடுத்தாலும் சரி, நான் சீட் சைக்கிளிங் எடுக்காதவங்களும் சரி, இந்த அஞ்சு ஃபுட்டை கண்டினியூவாக நீங்கள் வந்து ஆஃப்டர் ஓவுலேஷன் வந்து எடுங்க. நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா <clears throat> பாதாம். ஸோ பாதாம் வந்து எக்கு க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதில் வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனும் நிறையா நிறைய இருக்குது நமக்கு உடம்புல தூண்டுறது. ஸோ கண்டிப்பாக ஆஃப்டர் ஓவுலேஷனும் பாதாமாக கண்டினியூ பண்ணுங்கள். நிறைய பேர் பிஃபோர் ஓவுலேஷன் எடுப்பீங்க, ஏன்னா அது எக்கு க்ரோக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமானது பாதாம். ஸோ நீங்கள் பிஃபோர் ஓவுலேஷன் அதாவது ஓவுலேஷன் ஆனோன்னு அதை நிறுத்திடாதீங்க. நம்ம இது கருமுட்டை வளர்கிறதுக்கு தானே சாப்பிட்றோம், ஓவுலேஷன் ஆகிடுச்சு நிறுத்தாமல் ஆஃப்டர் ஓவுலேஷனும் சாப்பிடுங்க. அது ப்ரொஜெஸ்ட்ரானுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குடமிளகாய், இதுவும் பார்த்திங்கன்னா ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் அதிகமாக இருக்கக்கூடிய நம்ம உடம்புக்கு சிக்ரீட் பண்ணக்கூடிய காய்கறி. ஸோ முடிஞ்ச அளவு கேப்சிகம் வந்து ஃபுட்டில் வந்து ரெகுலராக சேர்த்து பழகிக்கோங்க. குடமிளகா வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது எப்படி சொல்கிறது, நம்ம ஊரில் அதை அதிகமாக சாப்பிட மாட்டோம். ஆனால் குடமிளகா ரொம்ப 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 நல்லது. முக்கியமானது வந்து நமக்கு வந்து சத்து கொடுக்கக்கூடியது அந்த கேப்சிகம். அதை நீங்கள் நிறையா டைப்பில் எடுங்க, நிறைய நிறைய சேர்த்துக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டிஃபன் எதுக்கு வேணாலும் நீங்கள் எடுக்கலாம். ராவா சாலட் மாதிரி எடுக்கலாம். இல்லைனா வந்து நீங்கள் முட்டை ஆம்லேட் போடும்போது அதை வெங்காயத்தோடு அதை நறுக்கி போட்டு சாப்பிட்லாம்.
முட்டை பொரியல் செய்யும்போது சாப்பிட்லாம். இல்லைன்னா நீங்கள் கிரேவி சப்பாத்தி பூரிக்கு கிரேவி செய்கிறீங்கன்னா அதில் வந்து செய்யலாம். நிறைய பேர் பொ குடமிளகா போட்டு சாம்பாரெல்லாம் கூட நான் சில வீடியோஸ்லலாம் இப்போ ரீசெண்டாக பார்த்தேன். ஸோ கேப்சிகம் வந்து நிறையா சேர்த்துக்கோங்க, ரெகுலராக சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது உங்களோட ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேபேஜ், முட்டைக்கோஸ், இதுவும் பார்த்தீங்கன்னா ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு காய்கறி. ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடிய அவைலபிளாக இருக்கக்கூடிய காய்கறி. எப்போ காய்கறி கடைக்கு போனாலும் இந்த கேபேஜை வந்து நீங்கள் தவறாமல் வாங்கிட்டு வந்துடுங்க. ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். நிறையா சாப்பிடுங்க. கொஞ்சமாக ஒரு கரண்டி வச்சுட்டு சாதம் நிறையா வச்சுட்டு சாப்பிடாம நல்லா காயை சோறுக்கு ஈக்குவல் அவ்வளோ என்னால் முடியும், எனக்கு அவ்வளோ வைக்க முடியாதுன்னாலும் கொஞ்சமாவது நிறைய ஒரு ரெண்டு கரண்டி ரெண்டரை கரண்டியாவது வச்சு கேபேஜ் பொரியல் வந்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய், இதுவும் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் செக்ரேஷனுக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். ஆம்லா ஜூஸ் அப்படின்றது ரொம்ப நல்லது. நானும் இடையில பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நான் வெயிட் லாஸ் பண்ணும்போது இந்த ஆம்லா ஜூஸ் வந்து நிறைய எடுத்துகிட்டு விட்டமின் சிக்கு நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இதெல்லாம் வந்து வரும், பிளாக் சர்க்கிள், ரொம்ப பொலிவு இல்லாமல் இருக்கும் முகம், அதுக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஆம்லா வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ பெரிய நெல்லிக்காய் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு கடித்து சாப்பிட முடியும்னா அப்படியே சாப்பிடுங்க, இல்லைனா ஜூஸ் போட்டுடுங்க. நம்ம சேனல்லே நான் ஆம்லா ஜூஸ் வந்து வீடியோ போட்டிருக்கேன். நான் யூஸ் பண்ணும்போது அதை வீடியோவை எடுத்து போட்டிருக்கேன். ஸோ எப்படி செய்கிறது அப்படின்றத கண்டிப்பாக பாருங்கள். இல்லைனா எப்பயும் போல் கட் பண்ணி தண்ணி ஊற்றி ஈஸி தான், அது லேசாக உப்பு போட்டு எடுக்கணும். ரொம்ப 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 நல்லது. நெல்லிக்காய் ஜூஸும் பார்த்திங்கன்னா ஓவுலேஷனுக்கு அப்புறம் டெய்லி எடுங்க. ப்ரொஜெஸ்ட்ரானுக்கு அதாவது ப்ரொஜெஸ்ட்ரானுக்கு பார்த்திங்கன்னா அந்த சிட்ரஸ் ஃப்ரூட் ரொம்ப முக்கியம். புளிப்பு சுவை இருக்கக்கூடியது ஆரஞ்சு, மாதுளை, அதுக்கப்புறம் ஆம்லா, இந்த மாதிரிலாம் கிரேப்ஸ் எல்லாமே சாப்பிட்லாம். பட் இந்த ஆம்லா வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஈஸியாக கிடைக்கும்ல, உங்களுக்கு எல்லாராலையும் யூஸ் பண்ண முடியுன்றனால நான் இந்த ஆம்லா சொல்கிறேன். எந்த சிட்ரஸ் ஃப்ரூட்னாலும் எடுக்கலாம். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர், இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 நல்லது. Rich in fibre, low calorie. Cauliflower வந்து எந்நேரமும் உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அவ்வளோ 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 நியூட்ரிஷன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காய்கறி காலிஃப்ளவர் வந்து காலிஃப்ளவர் பக்கோடா, காலிஃப்ளவர் பஜ்ஜி, காலிஃப்ளவர் வந்து நிறைய எண்ணெய் போட்டு செய்கிற வறுவல், இந்த மாதிரிலாம் சாப்பிடாதீங்க. செமியாக நல்லா வேக வச்சு அதை நல்லா பொரியல் மாதிரி பண்ணி ஸ்டீம் பண்ணி அந்த மாதிரி காலிஃப்ளவரை சாப்பிடுங்க. டேஸ்ட்டை விட நமக்கு நல்லா அது சத்து கிடைக்கணும் அப்படின்னும் போது அது ரொம்ப ஃப்ரை பண்ணுறது, நல்லா நிறைய மசாலா, உப்பு காரம் அந்த மாதிரி போடாமல் நல்லா ஒரு எப்படி சொல்கிறது கொஞ்சமாக உப்பு காரம் போட்டு நல்லா ஒரு ஸ்டீம் பண்ணி லேசாக முக்கால் பதம் வெந்து அந்த மாதிரி அந்த காய்கறியை சாப்பிடுங்க. அதோட ஃபுல் சத்து உங்க வந்து உங்களுக்கு உடம்புல கிடைக்கும். ஸோ நான் அஞ்சு ஃபுட்டு சொல்லியிருக்கேன். பாதாம், குடைமிளகாய், அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், நெல்லிக்காய். இது வந்து டெய்லி எடுங்க. எனக்கு வந்து இந்த கா கேபேஜ், காலிஃப்ளவர்லாம் டெய்லி எடுக்க முடியாதுன்றவங்க அதெல்லாம் ஒரு நாளைக்கு இப்போ வந்து முட்டைக்கோஸ் பொரியல், ஒரு நாளைக்கு வந்து காலிஃப்ளவர் அந்த மாதிரி எடுங்க. இன்னொரு நாள் வந்து குடமிளகாய் பொரியல் அந்த மாதிரி எடுங்க. ஆனால் இந்த பாதாமையும் அதுக்கப்புறம் நெல்லிக்காயை மட்டும் டெய்லி ஓவுலேஷனுக்கு அப்புறம் ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு எடுங்க. கண்டிப்பாக வந்து ஹெல்ப் ஹெல்ப் பண்ணும் உங்களோட பேபி இம்ப்ளான்டேஷனுக்கு. கண்டிப்பாக இது ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. ஆனால் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.